இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய மனிதர் உலகமே போற்றும் உன்னத தலைவர் கர்ம வீரர் காமராசர். நாம் அனைவரும் ஜூலை 15ஆம் தேதி என்றால் முதலில் ஞாபகம் வருவது கர்ம வீரரின் பிறந்த நாளாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட காமராஜரை நாம் பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர் மற்றும் கல்வி கண் தந்தவர் என்றெல்லாம் அழைக்கின்றோம். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட காமராஜரின் பிறந்த நாளினை தான் கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். பெருந்தலைவர் காமராஜர் தனக்கென்று வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து நாட்டு மக்கள் உள்ளத்தில் நிரந்தர இடத்தை பெற்றவர். விருதுப்பட்டி என்னும் விருது நகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாள் தம்பதிக்கு 1903 ஜூலை 15 அன்று மகனாக பிறந்தவர் காமராஜர். எளிய குடும்பத்தில் பிறந்தவர். 6 வயது சிறுவனாக இருந்த போதே தந்தை இழந்தவர். பள்ளி செல்வதை நிறுத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளானவர். தனது முழு நேரத்தையும் நாட்டு பணிக்கு அர்ப்பணித்ததற்காக திருமணம் செய்து கொள்ளவும் மறுத்தவர். எளிய தொண்டனாக அரசியல் வாழ்க்கையை தொடங்கி உண்மையான உழைப்பால் அடக்கமான எளிய வாழ்க்கையால் உயர்ந்த பதவிகளை பெற்று வரலாற்று புகழை அடைந்தார். காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர்களுள் ஒருவரான டாக்டர் வரதராஜுலு நாயுடு அறிமுகத்தால் 1919ஆம் ஆண்டு முதல் பல்வேறு சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டவர் காமராஜர். பல்கலைக்கழக படிப்போ பட்டமோ பெறாதிருந்தும் தனிப்பட்ட முறையில் ஏராளமான நூல்களை படித்து உலக அறிவை வளர்த்து கொண்டார். சேவையில் முழு நேரம் ஈடுபடுவதற்காக பதவியை துறக்கவும் அவர் தயங்கவே இல்லை. ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற லட்சிய பிடிப்போடு பாடுபட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கு தனி பெருமை தேடி தந்தார். 1964ஆம் ஆண்டு மீண்டும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற காமராசர் நேருவின் மறைவிற்கு பின்னர் இந்தியாவின் பிரதமரை 2 முறை தேர்ந்தெடுப்பதில் கிங் மேக்கராக விளங்கினார். காமராசரின் மறைவுக்கு பிறகு 1976ஆம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டதோடு நினைவு அஞ்சல் தலையும் வெளியிடப்பட்டது. இன்றைய தினம் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.